ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 2-3 ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரப்போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி 3/12/2024 முதல் 17/1/2024 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் குருவின் புனர்பூசம் 4ஆம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், 4ஆம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பயிற்சி. அற்புதம். செவ்வாய் பகவான் நீச்சமடைஞ்சிட்டார். எங்க? உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிட்டார் கடகராசியில். அவரே இப்போ வக்ரமாக அடைகிறார். ஏன்னா சூரிய பகவானுடைய இழுப்புனால அவர் வந்து வக்ரம் அடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரிய பாக்கியமே இதுதான். தைரியம், எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம்டா டேய் அப்படிங்கிற மாதிரி ஒரு பணமே இல்லைனாலும் சந்தோஷமாக இருக்கணும், எப்படி இந்த பணத்தை வரவழைக்கணும்னு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க. உழைக்கணும், அது அடுத்தது. ஆனால் அந்த பணத்தை எப்படி எந்த ரூபத்தில் எப்படி வரவழைக்கணும், எந்த வேலை செஞ்சால் அந்த பணம் வரும் பார்க்கலாம். சரி, அந்த பணம் வந்துட்டு வேலை ஆயிடுச்சு. ஆனால் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கிறதும் இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அந்த வகையில் 2, 9 குடை அதிபதி இப்போ எங்கே நீச்சமடைந்திருக்காருன்னா, உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு குழப்பம். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. புனித பயணங்கள், காசி, ராமேஸ்வரம், கயா இதெல்லாம் போயிட்டு வந்துருங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள். சில பேருக்கு இடமாற்றம், அருமையான வீடு கிடச்சிது, நல்ல ஒரு முன்னேற்றம், ரைட். சில பேருக்கு சில கஷ்டங்கள், ரைட். அந்த வகையில் அவர் இப்போ 46 நாட்கள் வக்ரகதியில் இருக்கார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் 11, 12 குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்து பின்னோக்கி வர்றார். பூசம் 4, 3, 2, 1 அந்த மாதிரி. அப்போது தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் லாபம் வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. அப்போ அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். எப்படி? அதைத்தான் நீங்கள் உட்காந்து யோசிக்கணும். என்ன பண்ணினா விசேஷம். இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கீங்க, ஆளே வரல, வாடிக்கையாளர்களே வரல, ஏதோ ஒரு சொற்ப வாடிக்கையாளர்கள் வந்துட்டு போகிறாங்க, அதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. ஒரு நாளைக்கு 1000 2000 பேர் வந்தாலே பிரயோஜனம் கிடையாது. அப்போ அந்த எப்படி பூஸ்ட் பண்ணலாம், என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் மக்கள் வருவாங்க, ஏன்னா மக்கள் கூடுற இடம்தான். ஸோ நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும்.
அப்போது உங்களுக்கு சில அற்புதமான முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், கவனமாக இருந்தால். அடுத்தபடியாக திடீர்னு ஒரு ஆன்மீக பயணம் உங்களுக்கு கிடைக்கும். புனித பயணம் செல்லும், தாராளமாக போயிட்டு வாங்க. சில பேருக்கு இடமாற்றம் இனிமே அமையும். அதுவும் அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, சீருடை பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து அற்புதமான ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக அருமையாக வந்து சேரும். இவங்க நினச்ச மாதிரியே கிடைக்கும். திடீர்னு எதிர்பாராத ஒரு செலவு காத்திருக்கிறது உங்களுக்கு. திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு செலவு கண்டிப்பாக வரும். சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், தொழிலை கூட வேறு இடத்துக்கு மாற்றலாமாங்கிற ஒரு எண்ணமும் உண்டாகும். இப்படி பண்ணினா விசேஷமா, அப்படி பண்ணினா விசேஷமாங்கிறதெல்லாம் யோசிப்பீங்க. 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் அப்படி ரிவர்ஸில் வர்றார். பூசம் முடிஞ்சிடுத்தா அடுத்து எங்கே ஆயில்யம் போனான்னா ரிவர்ஸில் எல்லாம் வந்துட்டு இருக்கார். இப்போ புனர்பூசத்துக்கு வர்றார். அப்போ புனர்பூசத்துக்கு வரும்போது நீங்கள் எப்படி இருக்கணும்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாதனோட நட்சத்திர சாரம், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நடந்துக்கக்கூடாது. ஏதோ ஒரு மனசில் இருக்கிறத கூட சொல்லிடக்கூடாது. எதையாவது ஒன்று பேசிட்டு அது பிரச்சனையாகும். நீங்கள் யார்கிட்டயோ ஒன்று பேசுவீங்க, அது எப்படியோ போய் எப்படி எப்படி போய் சன் டிவி, விஜய் டிவின்னு இப்படி போய் எங்கேயோ வந்து நிற்கும். அது என்னமோ சொல்லுவாங்க, குட்டி குலைச்சி நாய் தலையில் வந்து விடிஞ்சுதான்னு, அந்த மாதிரி ஆகும். அதனால் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ ஜீவனாதிபதியோட நட்சத்திரம், அதான் உங்களோட ராசிநாதன் ஜீவனாதிபதி குருவோட நட்சத்திரத்தில் வரனால ஜீவனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதான் சொன்னேன், உத்தியோகம், தொழில் வியாபாரம் முக்கியமாக அதானே, ஜீவனம்னாலே அதானே. ராசிநாதன் அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மனதளவில் இருக்கிற வேதனைகளெல்லாம் மறைச்சிடணும், மறந்துடணும். நீங்கள் மாட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். பரிகாரமாக என்ன பண்ணணும்? கந்தசஷ்டி கவச்சம் தான். அதுதான் கவச்சம் போல் உங்களை பாதுகாக்கும். தினம்தோறும் சொல்லுங்கள், அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். தினந்தோறும் கந்தசஷ்டி கவச்சம் என்ன ஒரு 20 நிமிஷம் ஆகுமா, 15 நிமிஷம் ஆகுமா, பரவாயில்லை. வாழ்க்கையில் எவ்வளோ நேரம் விரயமாக போகிறது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் எல்லாருக்குமே நேரம் விரயமாக போகிறது. எப்போவுமே பாருங்கள், காசு பணம் இருக்குது, கடிகாரம் இருக்குது, கடிகாரம் வாங்கிறதுக்கு உங்களுக்கு காசு இருக்குது. ஆனால் அந்த நேரத்தை வாங்க முடியுமா? இப்போ ஒரு நேரம் போயிடுது அப்படின்னா போனது போனது தான்.
அதே மாதிரி கட்டில் இருக்குது, பஞ்சு மெத்தை சூப்பராக இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, அந்த ரூமில் ஏசி இருக்குது, எல்லாம் வசதிகள் அத்தனையும் இருக்குது. படுத்தீங்கன்னா தூக்கம் வருதா? அவன்தான் கொடுத்து வச்சவன். அருமையாக தூங்கி அருமையாக எழுந்திருக்கிறான் பாருங்க, அவன்தான் கொடுத்து வச்சவன். புரியுதா? அதனால் எதுவுமே நம்மளால் வாங்க முடியும், ஆனால் ஒரு நிம்மதியை நம்ம வாங்கவே முடியாது. அந்த நிம்மதி எங்கே இருக்குது? நிம்மதி தேடி எங்கேயுமே போக வேண்டாம். அந்த நிம்மதி நம்மக்கிட்ட தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அந்த நிம்மதிக்காக நம்ம சில வேலைகளை செய்யணும். அந்த சில வேலைகள் என்ன அப்படின்னா, கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ண பண்ண நிம்மதி கிடைக்கும். அதை படித்து பாருங்கள். படித்து பார்க்கும்போதே உங்களுக்கு கண்ணில் தண்ணி ஆறாக ஓடும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாக்கியம், அற்புதமான ஒரு கவச்சம் கந்தசஷ்டி கவச்சம். பாராயணம் பண்ணுங்க, தினந்தோறும் பண்ணுங்க. ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் நீச்சமடைந்த பஞ்சமஸ்தானத்தில் வக்கரமடைந்த 46 நாட்களும் வளமான ஒரு வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.